கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த விளாக் வந்து திங்கள் செவ்வாய் ரெண்டு நாள் எடுத்தது. இந்த நாள் எனக்கு ரொம்ப முக்கியமான நாள், வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாள்னு கூட நான் சொல்லுவேன். ரெண்டாவது இந்த நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு கூட நான் அந்த நாளை சொல்லுவேன். அப்படி என்ன இந்த நாளில் எனக்கு நடந்துச்சு அப்படின்றத இந்த விளாக்ல வந்து பாருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ரொம்ப நாள் கழிச்சு நான் எல்லாத்தையும் பார்க்க போறேன், ஒரே இடத்துல பார்க்க போறேன்ற சந்தோஷத்தோட நான் வந்து போயிட்டு இருக்கோம். ஆஹ் கருவாவும் நானும் மட்டும்தான் போறோம். தம்பியை நாங்கள் வந்து கூட்டிட்டு போகல. தம்பியை பால்வாடியில இருந்து கூட்டிட்டு வந்து தாடிக்கொம்புல இருக்க நம்ம அண்ணி வீட்டுல விட்டுட்டு நானும் கருவா மட்டும்தான் சாணார்பட்டி போயிட்டு இருக்கோம். எதுக்காக சாணார்பட்டி போறோம் அப்படின்னா, இப்ப எங்க அம்மா இருக்கிற வீடு வந்து எங்க பாட்டி, அதாவது எங்க அப்பாவோட அம்மா பேர்ல தான் இருந்தது. ஆஹ் பாட்டி வந்து தவறிட்டாங்க. அதனால அம்மா பேர்ல வந்து எழுதுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லியிருந்தாங்க கையெழுத்து போடுறதுக்கு. அதனாலதான் நாங்க எல்லாருமே வந்திருந்தோம். எங்க அத்தை, எங்க சித்தப்பாங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. நானும் போயிருந்தேன். என்னோட அக்காங்க ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. அக்கா பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்களையும் பார்த்ததுல ரொம்ப ஹாப்பி எனக்கு.
நல்லா பல்ல காமிச்சு சிரிடா. சிரிப்பு வருதுமா? பல்ல காமிச்சு சிரி, கிரிக்க மாதிரி சிரிக்காத, அம்மா மாதிரி சிரி. ஐயோ பல்ல காமி.
வந்த வேலை நல்லபடியா முடிய போகுது அப்படின்ட்டு எல்லாரும் நினைச்சு பெருமூச்சு விடும்போது தான் கம்ப்யூட்டர் ஒர்க் ஆகல, அதனால நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி குண்டை தூக்கி போட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் எல்லாரும் மரத்துக்கடியில உட்காந்து பேசிட்டு இருந்துட்டு எல்லாருமே மார்க்கம்பட்டி போயிட்டாங்க. நானும் கோயிலாத்த மட்டும் ஊருக்கு வந்துட்டோம். ஏன்னா நான் தம்பியை விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். அத்தை வந்து டேப்லெட் இதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து ஊருக்கு போயிட்டாங்க. நம்ம சாணார்பட்டியில இருக்கும் போதே கால் வந்துருச்சு, உங்களுக்கு ஒரு கொரியர் ஒண்ணு வந்திருக்கு, அதை வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. அதனால நம்ம சாணார்பட்டியில இருந்து வரும்போது கொரியரை வாங்கிட்டு நம்ம வந்து நேரா வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே என்னால சுத்தமா ஒண்ணுமே முடியல. கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க்லாம் இருந்தது. அந்த எடிட்டிங் ஒர்க்கை நான் பார்த்துட்டு இருந்தேன். மாமா வந்து சமையல் வேலையெல்லாம் அவங்க தான் பார்த்தாங்க. சட்னி வைக்கிறதுல இருந்து பிள்ளைகளுக்கு தோசை ஊத்தி அவங்களுக்கு ஊட்டி விடுறதுல இருந்து எனக்கு இட்லி போட்டு மாமா தான் இன்னைக்கு எனக்கு ஊட்டி விட்டாங்க. இப்ப நான் எடுத்துட்டு இருக்க இந்த வீடியோ வந்து கருவாவுக்கே தெரியாம தான் நான் வந்து எடுத்தேன்.
இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு தோசை ஊற்றி கொடுத்து இட்லி ஊற்றி கொடுத்து எல்லா வேலையும் அவரே செஞ்சுட்டு பொண்டாட்டி உட்காந்து தெம்பா வீடியோ எடிட் பண்ணணும்னு டீ போட்டு கொடுக்குறாரு. மணி எத்தனை தெரியுமா? மணி எத்தனை தெரியுமா? நீங்களே பாருங்க, ஒன்பதே முக்கால். நேற்று தான் நம்ம வந்த வேலை ஆகலை, இன்னைக்குனாச்சும் ரெடி ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பத்தரைக்கெல்லாம் சாணார்பட்டி வந்துட்டாங்க. நானுமே வந்துட்டேன். பத்தே முக்காலுக்குலாம் எல்லா வேலையுமே முடிஞ்சிடுச்சு. இவங்க என் அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி. இவங்க பேர் லட்சுமி அத்தை. கரையூர்ல கட்டி கொடுத்துருக்கனால நாங்க வந்து கரையூர் லட்சுமி அத்தை லட்சுமி அத்தைன்னு பே ஊர் பேரோடு சேர்த்து சொல்லுவோம். இன்னொரு அத்தை இருக்காங்க, அந்த அத்தை பேர் வந்து கோகிலா அத்தை. புடிச்சுக்கத. அத்தை வந்து கொஞ்சம் ஒர்க்கில் பர்மிஷன் கேட்டு தான் வந்திருந்தாங்களா, அதனால ஒர்க்குக்கு லேட் ஆகிடும் அப்படின்றதுனால கருவாவை கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்லியிருந்தோம். கருவா போயிருக்காரு அத்தையை விட்டுட்டு வர்றதுக்காக. இவங்க தான் என்னோட பெரிய அக்கா. இவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, கணேசன் செல்வின்னு சொல்லிட்டு. ஆஹ் கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆயிடுச்சு இவங்களோட எல்லாம் பேசி. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் பேசிட்டாங்க. நான் வந்து அக்கா பசங்களோட நான் வந்து பேசுவேன், யாருக்கும் தெரியாம அவங்களும் என்னட்ட பேசிக்குவாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் அக்கா என்னட்ட வந்து பேசிட்டாங்க. தம்பி வந்து அவங்க ரெண்டு பேர்த்திட்டையுமே ஒட்டிக்கிட்டான். அதுக்கப்புறம் அம்மான்னு சொல்லி இவங்களை கூப்பிட்டு பேச ஒட்டியுமே அக்கா வந்து பேசிட்டால, என்னட்டையுமே பேசிட்டால. இந்த நாளுக்காக நான் ஏங்காத நாள் கிடையாது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறமா எல்லாருமே மரத்துக்கடியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். எங்க இன்னொரு அத்தை இவங்க தான்.
பாப்பா
ஆ நீ கொடுத்துரு. ஐயோ நம்ம சாணார்பட்டியிலேருந்து கிளம்பி நம்ம திண்டுக்கல் வந்து நம்ம ஊர்க்கார அண்ணா தான், மூர்த்தி அண்ணா இவங்க பேரு. இந்த அண்ணா வந்து ப்ரௌசிங் சென்டர் வச்சிருக்காங்க. இவங்க கடையில தான் நான் வந்து பியூட்டிஷியனுக்கு வந்து தேவையான சில ஜெராக்ஸ் எல்லாம் நான் வந்து எடுத்துட்டு இருந்தேன். ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு நம்ம அங்கேருந்து கிளம்புறதுக்கே மணி வந்து மூன்றரை ஆயிடுச்சு. அப்புறம் நேராக கலெக்டர் ஆஃபீஸ் வந்துட்டு அங்கனக்குள்ளே ஒரு டீ கடையில் நிப்பாட்டி டீ காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டியை வந்து ஓரமாக நிப்பாட்டி இருந்தோம். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு உளுந்த வடை சாப்பிட்டுட்டு டீ குடித்தோம். மழை வேற பெஞ்சுதா கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். தம்பி வேற வச்சிருக்கோம், அதனால மழையில நனைஞ்சுக்கிட்டே போக முடியாது அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் நம்ம வந்து வெயிட் பண்ணோம். அப்புறம் பணியாரம் வேற போட்டுட்டாங்க, சூடா இருந்தது பணியாரம். சரி வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பணியாரம் வாங்கி நானும் கருவாவும் ரெண்டு ரெண்டு ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். இங்கிட்டு வெயிலு, இங்கிட்டு மழை.
இதான் சுத்தமாக இருக்குது ஊரு. வாரில் மழை தண்ணியால் அப்படி போகுது. இதுலேயே ஊரில் ஓராயிரம் பேர் ஃபேமஸ்.
அவ்வளோ மழைய கருமம் சாக்கடையா எல்லாம் உங்க வார்த்தை.
இந்த வருதா நேராக போல மாற்று ஊர் இங்கே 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 நல்ல மழை, ஆனால் மரட்டில் இருக்காது.
ஆ மிஸ்ஸியா நாங்கள் கூட்டம் இல்லையே. கூட்டம் இல்லையா? ஆமாம் வருவாள. நல்ல மழை உள தெரியுது ஏயா? நல்ல மழை உள தெரியுது. நல்ல மழை உள தெரியுது.
பூரா வண்டியில தான் கிடக்கும் உங்களுக்கு.
ஆ தங்கப்பிள்ள எந்திரி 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 ஓடுறி ஓடுறி ஓடுறி. வாட்டர் பாட்டில் எட்டு ஓடி எட்டு ஓடி தங்கப்பிள்ள ஓடுறி ஓடுறி.
வாட்டுக்கு எடுத்துருவா.
என்னயா? ஆ வாங்கிட்டு வாயா. வீட்டுக்கு முன்னாடி தண்ணி எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்க.
அதே அந்த யாடா போகிறதுக்குள்ளன்னு
அங்கே அப்படி மேடை ஏற்றி வச்சிருந்தா அப்புறம் தண்ணி இங்கிட்டு தான் வரும். கப்பல் விட போறியா? உனக்கெல்லாம் தெரியுதா தண்ணியில் கப்பல் விடணும்னு? ஏ சாமி மூக்கில் ஒழுகுதுடி தங்கப்பிள்ள, இறங்குங்கடி. இப்போதான் சாணார்பட்டியிலேருந்தே வந்தோம். சாணார்பட்டி போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு ரெக்கார்ட் நோட் சப்மிட் பண்ணணுமா, அதனால கொஞ்சம் செய்ய வேண்டியது இருந்தது. ரெக்கார்ட் நோட்டுக்கு கொஞ்சம் ஜெராக்ஸ்லாம் எடுக்க வேண்டியது இருந்து எடுத்துகிட்டு இப்போ தான் வந்தோம். நல்ல மழை போல இருக்குது, வீடு ஃபுல்லாகவே தண்ணி நிற்கிது. இப்போ தான் அந்த தண்ணியெலாம் எடுத்து விட்டுட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுச்சு. இந்த சைடு வர தண்ணியை கொஞ்சம் அடைச்சி விட்டேன். அதனால் அந்த சைடு அவ்வளோக்கா தண்ணி வரல, அங்கனக்குள்ளேயே தேங்கி நிற்கிது. தண்ணி வந்து இப்போ வண்டி நிற்கிற இடத்துக்கிட்ட போயிட்டுருக்கு. தம்பி வந்து எனக்கு கப்பல் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுக. கப்பல் சின்ன வயசில் செஞ்சது மறந்து போச்சு. அதனால பக்கத்து வீட்டில் தாஸ் மாமாட்ட கொடுத்து கப்பல் செஞ்சுட்டு வந்தேன். அப்படி விடக்கூடாது சாமி, இங்கே பாரு. அம்மா உனக்கு வேற கப்பல் செஞ்சு தரேன்.
தரேன்டா. இப்போ நான் கப்பலுக்கு யூஸ் பண்றது வந்து என்னோட கல்யாண பத்திரிக்கை.
நாங்கள் நினச்சோம் எப்பயும் போல் அந்த சைடு தான் மழை பெய்யும், அந்த சைடு மழையே பெய்யாது அப்படின்னு நினச்சி வந்தோம். ஆனால் நல்ல மழை பெஞ்சிருந்தது. வீட்டுக்கு முன்னாடி தெப்பு தெப்புன்னு தண்ணி நின்று இருந்தது. தண்ணியை வந்து எங்கிட்டாச்சும் வெளியே ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்ட அங்கிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், தண்ணி போகிறதுக்கு மட்டும் வழியை மட்டும் எடுத்து விட்டுட்டேன். தண்ணி வந்து நம்ம வாசல் கிட்ட இருந்து நம்ம வண்டி நிற்கிற இடத்துக்கிட்ட போய் தண்ணி நின்றுக்கிட்டு இருக்கப்ப நம்ம வந்து வாசலுக்கு தண்ணி முதல்ல வாசல்கிட்ட தண்ணி நிறையா நின்று இருந்தது. இப்போ அந்த தண்ணியெல்லாம் வண்டி நிப்பாட்டுவோம் பார்த்தீங்களா, அங்கனக்குள்ள போய் நின்றுட்டு இருக்கு. தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. ஏன்னா ரோடு வந்து மேடா ஏற்றி போட்டாங்களா, அதனால தண்ணி எல்லாமே இங்கிட்டு இருக்க தண்ணி எல்லாமே நம்ம வாசலுக்கு முன்னாடி தான் வந்து நின்றுட்டு இருக்கு. நம்ம இந்த கிணத்து மண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மண்ணு வந்து ஒரு லோடு அடிச்சிருந்தோம். அதாவது ஒரு டிராக்டர் அடிச்சிருந்தோம். ஆனா அடிச்சு தடையுமே தெரியல. மழை பெய்யும் போது தண்ணியோட தண்ணியா அந்த மண்ணும் அரிச்சுக்கிட்டு போய் பள்ளத்துல போய் நின்னுக்குது. அந்த சைடு மேடை ஏத்தி விட்டுட்டு தண்ணியெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள வந்து புகுந்துக்குது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் கருவாக்கிட்ட சொல்லியிருக்கேன், ஒரு ரெண்டு டிராக்டர் அடிக்கணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். கருவாமே சரின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்னோட மாமியார், என்னோட மச்சான், அதுக்கப்புறம் ஆயா எல்லாருமே அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம இந்த பழைய வீட்டுல கொஞ்சம் ஒர்க் இருக்கு நம்மளுக்கு, அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரே இதாக அடிச்சுக்கலாம், ரெண்டு டிராக்டர் தானே அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. நீ என்ன பண்ண காத்திருக்காரோ தெரிலங்க.
வெற்றிகரமா கப்பல் செஞ்சுட்டேன். கப்பல் விட போறோம் தண்ணியில. இந்தடா
கப்பல் கப்பல்.
ஏ இங்க பாரு.
சித்தி தம்பி எடுக்கட்டுமா?
ஆ இங்க பாரு, அப்படி விடக்கூடாது, இங்க பாரு. இது இருக்குல்ல, அவ்வளவுதான். சரியா போதா? எனக்குள்ள தண்ணி குறைஞ்சிருச்சு, அங்க போலாமா?
சித்தி அங்கே கூட போகலாம்.
வா போலாம், அங்கிட்டு போலாம். ஏசி இப்படி விடு.
ஆன் பண்ணுறேன்.
ஆ அவ்வளவுதான். ஏன் நீ அந்த கப்பலை எடுக்க கூடாது? ஆ கப்பலுக்கு தடங்களா வந்துருச்சுடா. போதும். ஆ வா போலாம். இதுக்கு மேல தண்ணியில விளையாடக்கூடாது, காய்ச்சல் வந்துரும். ஓடியா.
தம்பி கூட சேர்ந்து நானும் சின்ன பிள்ளையாட்ட விளையாட ஆரம்பிச்சிட்டேன். நான் ரொம்ப நேரம் வெளியே நின்றுருந்தேன்னா தம்பியும் நிற்பான், தண்ணியில் விளையாடுவான், சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை நான் வந்து வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு போயிட்டேன். கை கால் மூஞ்செல்லாம் சுடு தண்ணியை வச்சு கழுவி விட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்து பொம்மை படத்தை போட்டு விட்டுட்டு நான் வந்து வீட்டில் வந்து ஒர்க்கை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு விலாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.